புவி வாழ்த்த வாழ்க. வில்லுக்கு விஜயன் என்ற பெயருடைய அர்ஜுனர் கையில் வைத்திருக்கும் வில்லின் பெயர் காண்டிபம். காண்டிபம் என்ற வில்லை பிரம்மதேவர் தீயவர்களை அழிப்பதற்காக உருவாக்கினார். இந்த வில்லை அவர் 1000 ஆண்டுகள் வைத்திருந்தார். பின்னர் இந்திரதேவன், வருண பகவான், கந்தர்வர்கள், தேவர்கள் அனைவரும் இந்த தெய்வீக வில்லை வழிபட்டனர். இந்த வில் சொர்க்கத்தில் உள்ள காண்டி என்ற மரத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது. காண்டிபத்தில் எய்யப்படும் அம்பு இடி முழக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட தெய்வீக வில் அர்ஜுனருக்கு எப்படி கிடைத்தது என்று இன்றைய மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். யுதிஷ்டர் நல்ல முறையில் நாட்டை ஆண்டு வந்தார். அவர் ஆட்சியில் நாடு மேன்மேலும் விருத்தியடைந்து அறங்கள் தழைத்தோங்கின. நாட்டு மக்கள் இயல்பாகவே பாண்டவர்களிடம் அன்புடையவர்களாகவே இருந்தனர். இந்த சூழ்நிலையில் கார்மேக வண்ணனாகிய கண்ணபிரானும் வில்லுக்கு ஒருவன் என விளங்கும் விஜயனும் தங்கள் மனைவியோடு யமுனா நதிக்கரையில் நீராடியும் அருகில் இருக்கும் காண்டவ வனத்திலுள்ள பூஞ்சோலையில் பூக்களை பறித்தும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அப்போது அவர்களை நோக்கி ஒரு ஒளி பொருந்திய மேனியுடைய ஒரு அந்தணர் வந்து, நான் மிகுதியான பசியில் உள்ளேன், என் மனம் திருப்தி அடையும்படி எனக்கு உணவளியுங்கள், நான் உங்களிடம் யாசிக்கின்றேன் என்று கூறினார். உடனே கிருஷ்ணார்ஜுனர்கள் அந்த அந்தணருக்கு உணவளிக்க ஒப்புக்கொண்டு நாங்கள் தருகின்றோம் என்று சொன்னவுடன் இவர்கள் வாக்கு தவற மாட்டார்கள் என்று உறுதி செய்து கொண்ட பின்னர் அந்த அந்தணர், நான் அக்னி தேவன், காண்டவம் என்ற பெயருடைய இந்த வனத்தை எனக்கு உணவாக தருதல் வேண்டும். இந்த வனத்தை நான் உண்ணச் செய்தால் தேவர்களின் தலைவனாகிய தேவேந்திரன் தன் 7 மேகங்களை அனுப்பி என்னிலிருந்து கிளம்பும் அனலை அழித்து விடுவார். அதனால் என் எண்ணம் நிறைவேறாது. ஆதலால் நீங்கள் சொன்னபடி எனக்கு காண்டவ வனத்தை உணவாக கொடுக்க வேண்டும். இதை தவிர எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று கூறினார். காண்டவ வனம் என்பது இந்திரனுக்குரிய காடு. அதனால் அக்னி தேவன் நிஜ வடிவத்தோடு வந்து கேட்டால் இந்திரனின் மகனான அர்ஜுனனும் கண்ணபிரானும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று கருதியே அக்னி தேவன் உண்மை வடிவத்தோடு வராமல் அந்தணன் வடிவம் தாங்கி வந்து கேட்டார். அக்னி தேவன் அவ்வாறு கேட்டதற்கான காரணம் என்னவென்றால், பழங்காலத்தில் ஸ்வேதகி என்ற பெயருடைய அரசன் ஒருவர் இருந்தார். அவர் சிறந்த கொடையாளி, வேள்விகள் செய்து புகழ் பெற்றவர். அவர் பல வேள்விகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அதில் எழுந்த புகையானது எங்கும் பரவியது. வேள்விகள் செய்யக்கூடிய ரித்விக்களின் கண்கள் கெட்டுப்போகும் அளவுக்கு புகை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அதனால் அவர்கள் வேள்விகள் இயற்ற முன்வரவில்லை. அதன் பிறகு அம்மன்னன் 100 ஆண்டுகள் செய்யக்கூடிய யாகமான சத்திர யாகத்தை இயற்ற எண்ணினார். அதனை செய்ய ரித்விக்கள் ஒப்புக்கொள்ளவே இல்லை. இதனால் சுவேதகி மன்னன் நேரே கைலாய மலைக்கு சென்று கடுமையான தவம் மேற்கொண்டார். நியமத்தோடும் உறுதியோடும் நெடுங்காலம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார்.
இமை கொட்டாமலும் அசையாமலும் நின்று அவர் செய்த தவத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து, நீ வேண்டும் வரத்தை கேள் என்று கூறினார். தேவதேவனே, உங்களுக்கு என்மேல் அருள் இருக்குமாயின் தாங்களே எனக்கு யாகம் இயற்ற வேண்டும் என்று சொன்னார். இந்த வார்த்தைகளை கேட்டு சிவபெருமான் புன்னகை புரிந்து, அரசே, யாகம் செய்விப்பது என் வேலை அன்று. நீயோ இதனை வேண்டி கடுமையான தவம் இயற்றியுள்ளாய். நீ 12 ஆண்டு காலம் பிரம்மச்சரிய விரதம் காக்க வேண்டும். அவ்வாறு விரதம் காக்கும் காலத்தில் அக்னியில் நெய்யை தாரை தாரையாக ஊற்றி அக்னியை திருப்தி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நீ விரும்பியதை பெறலாம் என்று கூறினார். அதனை கேட்ட சுவேதகி மன்னன் மகிழ்ச்சி அடைந்து அவர் சொன்னபடியே செய்தார். 12 ஆண்டு காலம் அக்னி பகவான் தொடர்ந்து சுவேதகி மன்னனுடைய யாகத்தில் தார தாரையாக நெய்யை குடித்தார். நெய்யை நிரம்ப குடித்ததனால் அவர் திருப்தி அடைந்தார். தொடர்ந்து ஆகுதியை கிரகித்த காரணத்தினால் அக்னி தேவனுக்கு உடல் நலமின்றி நோய்வாய்ப்பட்டவர் போல் ஆனார். ஒளி மங்கி வாட்டமடைந்தார். அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அக்னி தேவர் பிரம்மலோகத்திற்கு சென்று பிரம்மதேவரிடம், பெருமானே, சுவேதகி மன்னனால் இயற்றப்பட்ட வேள்வியில் வார்க்கப்பட்ட நெய் முழுவதையும் உண்டேன். அதனால் நோய்வாய்ப்பட்டு உடல் வலிமை இழந்தேன். தாங்கள் அருள் புரியுங்கள் என்று வேண்டினார். இதை கேட்ட பிரம்மதேவர், அக்னியே, துயரம் வேண்டாம். நேரே காண்டவ வனம் சென்று அதனை தீக்கு இரையாக்கு. அங்கு ஏராளமாய் கொடிய பிராணிகள் தான் வசிக்கின்றன. அவற்றை எரித்து சாம்பலாக்கு. அவற்றின் கொழுப்பால் திருப்தி அடைந்த பின் உன் பழைய நிலையை அடைவாய். உடனே சென்று எரித்து விடு என்று கூறினார். பிரம்மாவின் வார்த்தையை கேட்ட அக்னி பகவான் உடனே வேகமாய் ஓடி காண்டவ வனத்தை எரிக்கத் தொடங்கினார். தன் முழு சக்தியையும் பிரயோகம் செய்தார். காண்டவ வனம் முழுவதும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. வனம் எரிவதைக் கண்ட அங்குள்ள பிராணிகள் அதனை அணைக்க முற்பட்டன. ஆயிரக்கணக்கான யானைகள் யமுனை ஆற்றில் இருந்து நீரை தம் துதிக்கையினால் நெருப்பின் மீது வீசின. இவ்வாறு பெரும் முயற்சி செய்து அவைகள் நெருப்பை அணைத்தன. இப்படி 7 முறை அக்னி முயன்றும் எரிக்க முடியாமல் போய்விட்டது. தன் எண்ணம் நிறைவேறாததைக் கண்டு அக்னி பகவான் சோர்வடைந்தார். எனவே அவர் நேரே பிரம்மதேவரிடம் சென்றார். நடந்தது எல்லாம் முறைப்படி கூறினார். இதை கேட்டவுடன் பிரம்மதேவர் சற்று நேரம் ஆலோசனை செய்து பிறகு அக்னி பகவானை பார்த்து, நீ சில காலம் பொறுத்து கொள்ள வேண்டும். அர்ஜுனரும் கண்ணனும் அங்கு ஒரு நாள் வருவார்கள். உன் நிலையை அவர்களிடம் எடுத்து கூறு. அவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்று கூறினார். அதற்கு அக்னி பகவான் ஒப்புக்கொண்டார். அர்ஜுனன் கிருஷ்ணன் இருவரையும் எதிர்பார்த்து காத்திருந்தார். இருவரும் வந்தவுடன் அவர்களிடம் நேரில் இதை கூறினார். அவர்கள் இருவரும் ஒப்புக்கொண்டனர். பின்னர் அர்ஜுனர் அக்னியை பார்த்து பேசத் தொடங்கினார்.
என்னிடம் சிறப்புடைய திவ்ய அஸ்திரங்கள் பல இருக்கின்றன. இருப்பினும் அஸ்திரங்களை பிரயோகம் செய்யும் போது நான் அமர்ந்து கொள்ள சிறப்புடைய தேரும் குதிரைகளும் இல்லை. எனவே எவ்வாறு நான் இந்திரனின் செயலை தடுக்க வேண்டும் என்பதையும் கூறிவிடுங்கள். என்னால் செய்ய முடிந்ததை செய்து விடுகின்றேன் என்று கூறினார். உடனே அக்னி தேவர் வருணதேவரை அழைத்து, உன் மன்னனான சந்திரனால் உனக்கு வழங்கப்பட்ட காண்டீபம் என்னும் வில்லையும் அம்புகளையும் தேரையும் கொடு. காண்டிபத்தினால் அர்ஜுனரும் சக்கரத்தினால் கிருஷ்ணரும் மிகப்பெரிய காரியம் செய்ய போகின்றனர் என்று கூறினார். உடனே வருணதேவர் பிரம்மாவினால் உருவாக்கப்பட்ட காண்டிபத்தை அர்ஜுனருக்கு கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அர்ஜுனருக்கு கொடுக்கப்பட்ட அம்பரா துணிகளில் இருந்து அம்புகள் எடுக்க எடுக்க குறையாத தன்மையுடையதாக இருந்தது. வருணதேவர் கொடுத்த தனித்தனி தேர்களில் அர்ஜுனரும் கிருஷ்ணரும் ஏறிக்கொண்டனர். இனி காண்டவ வனத்தில் என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.